Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு update information tenth and eleventh ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ tenth and eleventh ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட் வந்து மார்க் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்து நமக்கு மார்க் கம்மியாக வந்திருந்தவங்களும் சரி, அல்லது பாஸ் பண்ணிடுவோம்னு நினச்சிட்டு இருந்து எதிர்பாராத வகையில் ஏதோ ஒரு பார்டர் மார்க்லேயோ அல்லது குறைவான மார்க் வாங்கியோ வந்து தேர்ச்சி பெறல, ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸோ வந்து தாராளமாக நீங்கள் வந்து விடைத்தாள் நகல் வாங்கலாம். அதாவது நீங்கள் எழுதின அந்த குறிப்பிட்ட பாடத்தினுடைய விடைத்தாள் நகல் ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் காப்பி வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ அதுக்கு வந்து you are eligible. அதனால் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணி அந்த ஜெராக்ஸ் வந்து ஆன்சர் ஷீட்டை ஜெராக்ஸ் வந்து நீங்கள் வாங்கி பார்க்கலாம். நீங்கள் எழுதின எந்த கொஸ்டினுக்கு எப்படி மார்க் வந்திருக்கு, டோட்டல் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, அல்லது ஏதாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து திருத்தி மார்க் போடாமல் இருக்காங்களா, அதான் மார்க் போடுறதுக்கு ஒமிட் ஒமிட் ஆயிடுச்சா, அல்லது வந்து ஏதாவது நம்ம ஆன்சர் கரெக்டாக எழுதியிருந்தோம் அது குறிப்பிட்ட கேள்விக்கு பதிலுக்கு வந்து ஏதாவது மார்க் கம்மியாக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற உங்கள் சந்தேகங்கள் மனசில் என்ன இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் ஆன்சர் ஷீட்டு ஜெராக்ஸ் வாங்கலாம். அதுக்கு வந்து டேட்டு வந்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மே இருபதுல இருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நீங்க விடைத்தாள் நகல் வாங்குறதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ விடைத்தாள் நகல் பெற விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி ஆரம்பம் வந்து மே இருபதாம் தேதி. Last date to apply for answer sheet xerox அப்படின்னா அது வந்து மே இருபத்தி நாலு. ஸோ மே இருபதுல இருந்து மே இருபத்தி நாலுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணி விடைத்தாள் நகல் நீங்க வாங்கலாம். வாங்கி உங்க டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும், நல்லா தான் சார் எக்ஸாம் எழுதியிருந்தேன் ஆனால் மார்க் ஃபெயில் வந்துருச்சு, அல்ல நல்லா எழுதியிருந்தேன் ஆனால் மார்க் ரொம்ப கம்மியாக வந்துருச்சுன்னு டவுட் இருந்தா நீங்கள் ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் வாங்கி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அது அதுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு, தவற விட வேண்டாம். அப்படி அந்த ஒரு டவுட்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ மே இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க விடைத்தாள் நகலுக்காக விண்ணப்பிக்கலாம். இதுதான் ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன். இன்னும் பல அப்டேட் இன்ஃபர்மேஷன் ரெகுலராக நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? Thank you very much. All the very best.